அதுவும் பூ தான்.
அது
என்ன பூ பறிக்க போறீங்க?
இது.
பூ பேர் என்ன?
இது வாங்க படிக்கலாம். எல்லாத்தையும் வச்சிடலாமா?
சரிங்க.
அதுவும் வச்சிடலாம்.
சரிடா. அது வேண்டாம், அது இது இல்லை, அது வெங்காயம். அது வெங்காயம் காய்க்கும், போங்க.
அதுவும் வச்சிடலாம்.
அது வெங்காயம்னு சொல்றேன்ல அம்மா.
அது இது பெரிய இருக்கும். இங்க அத்தல.
பறிங்க.
அத்தல.
இந்த முன்னாடி இருக்கிறத பறிங்க. அவ்வளோ பூ இருக்கே முன்னாடி.
அது புழு வச்சுக்காங்க. புழு வச்சுக்காங்க.
ஏன்டி அதுக்கு கத்துற? அங்கேயே இருங்க. இது முள்ளா இருக்குல்ல, அதனால அம்மா பறிக்கிறேன். பறிச்சு உங்களுக்கு தரேன். இந்தாங்க. கையில் வச்சுக்கோ. அப்படியே பிடிக்கக்கூடாது, அங்கே பிடிக்கக்கூடாது. அங்கே தான் பிடிச்சிக்கணும், சரியா? டேய்.